கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தியானத்திற்காக 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10வது வசனம். சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலும் இடறி விழுவதில்லை. அதாவது நமக்கு அநேக இடறல்கள் இந்த உலகத்துல இருக்கும். உலகத்தினால, மாம்சத்தினால, நம்ம பிசாசுனால, இந்த மூணு விதத்திலையும் நமக்கு வந்து இடறல் வரலாம். மனிதர்களால அல்லது கூட நமக்கு இடறல் உருவாக்குற சூழ்நிலை இருக்கலாம். ஆனாலும் ஒரு தேவனுடைய பிள்ளை தங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சு அதுல நிலைத்திருக்கும் பொழுது என்ன இடறல் வந்தாலும் அதை மேற்கொள்ளலாம். ஒருவேளை பாவம் செய்கிற அதை தூண்டுகிற ஒரு இடம் அல்லது மனிதர் வரும் பொழுது நீங்க உடனே உங்க அழைப்பு என்ன, உங்க தெரிந்து கொள்ளுதல் என்னன்னு நீங்க அறிக்கையிட்டால் அந்த இடத்துல நீங்க ஜெயம் பெறலாம். மனதளவுலையும் சரி, எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க உங்க அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நீங்க காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா இருந்தால் அந்த இடரலை மேற்கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.